அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் ஏற்கனவே மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு தொடர் பதிவு எல்லா மலர்களை பற்றியும் லண்டன் பேட்ச் மலர்களில் முப்பத்தெட்டு மலர்கள், Rescue Remedy எல்லாத்தையும் பற்றியும் பதிவிட்டாச்சு. அடுத்தது இப்போது இன்னும் சிறப்பாக ஆழமாக மலர் மருந்துகளை பற்றி நீங்கள் கற்றுக்கிறதுக்காக இந்த பதிவு ஆரம்பிச்சிருக்குது. மலர் சிகிச்சைக்கு முன் பின் ஒவ்வொரு மலர் மருந்து லண்டன் பேட்ச் மலர்களில் ஒவ்வொரு மலர் மருந்தையும் எடுத்துக்கிட்டு அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒருவர் எப்படி இருப்பார், அந்த மலர் மருந்தை கொடுத்த அப்புறம் அதுக்கு பின்னாடி அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் விளக்க போகிறேன். மலர் மருத்துவம் கற்றுக்க விரும்புகிறவங்க மலர் மருத்துவத்தை பற்றி மிகவும் ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவுகள் உங்களுக்கு உதவி செய்யும். மலர் மருந்துகளை பயன்படுத்துகிறப்போ நமக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக என்னென்ன மாதிரியான நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயந்தான். அதே சமயம் இந்த மலர் மருந்துகள் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகளை ஏற்படுத்தும், மலர் மருந்துகளை பயன்படுத்தின அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம மனசுலையும் நம்மளுடைய செயல்பாடுகள்லையும் நம்மளுடைய பேச்சுலேயும் நம்மளுடைய திறமையிலையும் எந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறப்ப தான் இந்த மலர் மருந்தை நம்ம இதுக்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வர முடியும். இந்த மாதிரியான நன்மைகள்லாம் இந்த மலர் மருந்தை பயன்படுத்தினா கிடைக்கும் அப்படிங்கிறப்ப தான் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு வரும். அதனால தான் சிகிச்சைக்கு முன் சிகிச்சைக்கு பின் அப்படிங்கிற வித்தியாசங்களை நான் இங்கே உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட போகிறேன். முழு கவனத்தோட வீடியோவை பாருங்கள். மலர் மருத்துவத்தை மிக சிறப்பாக ஆழமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னா மூன்று விஷயங்கள் நீங்கள் அவசியம் செய்யணும். ஒன்று, இந்த வீடியோவை தள்ளி தள்ளி பார்க்காம ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரெண்டாவது விஷயம், நீங்கள் முழு கவனத்தோடு வீடியோவை பாருங்கள். ஏனோ தானோன்னு பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் மனதில் பதியாது, நீங்கள் முழுமையாக கற்றுக்க முடியாது. மூணாவது விஷயம், பார்க்குறத குறிப்பெடுங்க. குறிப்பெடுத்து வச்சிங்கன்னா இன்னும் நல்லா மனதில் பதியும். அதை அப்பப்போ நினைவுபடுத்தி பாருங்கள். அப்போது உங்களுக்கு எப்போவுமே அந்த மலர் மருந்து பற்றின விஷயங்கள் மறக்காது. சரியான நபருக்கு சரியான மருந்தை கொடுத்து அவங்களுடைய உடல் நலனையும் மன நலனையும் மேம்படுத்தி கொடுப்பீங்க.
லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய அக்ரிமனி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர் அக்ரிமனி மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர் பேசா மடந்தையாக இருப்பார். யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்காமல், அவரை பற்றியோ அவர் சம்மந்தப்பட்டதையோ பகிர்ந்துக்காமல் பேசாமல் இருப்பார். முகத்தில் ஒரு சிரிப்பு, மகிழ்ச்சி எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மனசில் ஏதாவது ஒரு கவலை, சோகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வெளிக்காட்டாமல் ஜாலியாக இருக்கிற மாதிரியே அவர் நடந்துக்குவார். இன்னும் சொல்லப்போனால் நடிச்சிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மனதுக்குள்ளே பல சோகங்கள் அமுக்கி வச்சுக்கிட்டு வெளியில் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அவர் காட்டிக்குவார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பிரச்சனைகளை, தன்னுடைய கவலைகளை, சோகங்களை மறைக்கிறதுக்காக, மறக்கிறதுக்காக பல்வேறு கதை புத்தகங்கள், நாவல்கள் படிக்கிறது, நாடகங்களுக்கு போகிறது, டிவி நாடகங்கள் பார்க்குறது, சினிமாவுக்கு போகிறது, ஏதாவது ஒரு விளையாட்டில் ஈடுபடுறது, பொழுதுபோக்கு அம்சங்கள் எதுலையாவது பூங்காவுக்கு போகிறது, இப்படி எதுலையாவது ஈடுபட்டு அந்த கவலைகளை மறக்கிறதுக்கு, மறைக்கிறதுக்கு அவர் பார்ப்பார். அவருக்கோ அவர் இருக்கக்கூடிய பகுதியிலேயோ அவரை சார்ந்தவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனை நடக்கிறப்போ, ஏதாவது தேவையில்லாதது நடக்கிறப்போ அதை தட்டி கேட்க முடியாமல் அதனால் ஏற்படக்கூடிய மனக்குமுறலை உள்ளுக்குள்ளேயே அடக்கிக்குவார். அதனால் நோயாளியாகவும் ஆயிடுவார். அந்த மாதிரி நோய் வந்துட்டாலும் அந்த நோயை கூட மறைச்சிக்கிட்டு அந்த மாதிரி நோய் வந்த மாதிரியே காமிக்காமலும் அவர் இருப்பார். ஏதாவது பொருள் வாங்குறாரு அப்படின்னா எந்தவித பேரமும் பேசாமல் சொன்ன விலைக்கு வாங்கிடுவார். அந்த பேரம் பேசக்கூடிய ஒரு தன்மை கூட அவர்கிட்ட இருக்காது. பொதுவாக நிர்வாக திறமை குறைவாகவே இருக்கும். இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்க மலர் மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிர்வாக திறமை குறைவாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க பொருளையோ அல்லது பணத்தையோ யாருக்காவது கடனாக கொடுத்துட்டா திருப்பி கேட்டு வாங்கவும் மாட்டாங்க. அவங்களா கொடுக்குறவர்களும் பேசாமல் தான் இருப்பாங்க. அக்ரிமனி மலர் மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்படி இருப்பாங்க, இப்படியெல்லாம் இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சிம்டம்ஸும் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம சொன்னால் வீடியோ ரொம்ப பெருசாகும். அதனால் ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதன் பிறகு சம்பந்தப்பட்ட நபர்கள் அக்ரிமனி அப்படிங்கிற மலர் மருந்தை சாப்பிட்ட அப்புறம் அந்த சிகிச்சையை எடுத்துக்கிட்ட அப்புறம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத அடுத்தது பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மனநிலை இருக்கிறவங்க அக்ரிமனி மலர் மருந்து சிகிச்சையாக எடுத்துக்கிட்ட அப்புறம் எப்படியெல்லாம் மாறிடுவாங்க, எப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய செயல்பாட்டில் அவங்களுடைய சிந்தனையில் முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த மாற்றங்கள் ஒரே மாதத்துலேயும் நடக்கும், சிலருக்கு மேற்கொண்டு சில மாதங்களும் ஆகலாம். இப்போ அக்ரிமனி மலர் மருந்து சாப்பிட்ட அப்புறம் பேசாம மடந்தையாக இருந்தவர் இயல்பாக எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பேசக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்துடுவார், நல்லா பேசுவார்.
அதே மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம் அகத்துலேயும் உள்ளத்துலேயும் இருக்கும். அவர் ஏற்கனவே இருந்த மாதிரி வெளியில் நடிச்சுக்கிட்டு உள்ள சோகமாலாம் இருக்க மாட்டார். அந்த சோகத்தை மாற்றுறது எப்படி அப்படிங்கிற வழியை கண்டுபிடிச்சி சோகமயமான சூழ்நிலையில் மாற்றிக்குவார். ஆக வெளியிலையும் சிரிப்பு இருக்கும், உள்ளத்துலேயும் மகிழ்ச்சி இருக்கும். ஏற்கனவே வெளியே ஜாலியாக இருந்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தவர் இப்போ உள்ளுக்குள்ளேயும் ஜாலியாக இருப்பார், வெளியவும் ஜாலியாக இருப்பார். என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை கடந்து வந்துடுவார். தனக்குள்ளே இருக்கக்கூடிய சோகங்களை, துயரங்களை, துன்பங்களை தூர வீசிட்டு அதெல்லாம் மனசுலேருந்து வெளியேற்றிட்டு மகிழ்ச்சியாக இருப்பார். மகிழ்ச்சியை தேடி வேறு எதுலையாவது ஈடுபடாமல், நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி கதைகள், நாடகங்கள், நாவல்கள், சினிமா, டிவி சீரியல், வேறு ஏதாவது பொழுதுபோக்கு இந்த மாதிரிலாம் ஈடுபடாமல் உருப்படியான செயல்களை செஞ்சு எதிர்கால வாழ்க்கைக்கு நன்மைகளை தேடிக்குவார். அவருக்குள்ளே இருக்கக்கூடிய துன்பங்களை, துயரங்களை தூர வீசினதுனால அவருக்கு இதனால் ஏற்பட்ட நோய்களும் மெது மெதுவாக குணமாக ஆரம்பிச்சிரும். அவருக்கு தேவையான நிர்வாகத் திறமை தானாகவே உயர ஆரம்பிச்சிரும். அவர் எந்த ஒரு பொருளையோ அல்லது பணத்தையோ கடனாக கொடுத்துருந்தாலும் அதை எப்படி நாசூக்காக பேசி வாங்கணும் அல்லது வேறு எந்த வகையில் அதை நம்ம திருப்பி வாங்கணும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி அதை நடைமுறைப்படுத்துவார். அதனால் அவர்கிட்டருந்து போன பொருள், பணம் அவருக்கு கிடைச்சிரும். அதுக்குன்னு கடன் கொடுத்தா வாங்க முடியாத கடனை திருப்பி வாங்கிறதுக்கு அக்ரிமனி சாப்பிட்லாம் அப்படின்னு நீங்கள் கணக்கு போட்டுறாதீங்க. இந்த மனநிலை உள்ளவர்களுக்கு தான் இந்த மருந்து அந்த மாதிரி வேலை செய்யும். ஆக அக்ரிமனி மலர் மருந்தை சிகிச்சையாக எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் எப்படி இருப்பார், சிகிச்சையாக எடுத்துக்கிட்ட அப்புறம் பின்னாடி எப்படி அவர் அவருடைய வாழ்க்கையில் உயர்வார், உடல் நலன் மனநலனில் உயர்வார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க. இதன் மூலம் யாருக்கெல்லாம் இந்த அக்ரிமனி தேவைப்படும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், முழு கவனத்தோடு பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு குறிப்பு எடுத்து வைங்க, அடிக்கடி நினைவுபடுத்திக்கிங்க. இதெல்லாம் தான் மலர் மருத்துவத்தை நீங்கள் சிறப்பாக கற்றுக்கிறதுக்கு உதவி செய்யும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் மலர் மருத்துவம் கற்றுக்க விரும்புகிற மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்களையும் அனுப்பி மற்றவர்களும் இதை கற்றுக்கிட்டு நன்மை அடைய உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மலர் மருத்துவம் சம்மந்தமாக ஆலோசனை தேவைப்பட்டாலும், மலர் மருந்துகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இங்கே கொடுத்துருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். கொரியர்லேயே அனுப்பிச்சி வைக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் கொரியர்லேயே வாங்கிக்கலாம். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.